வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்களுடைய நாள் இந்த நாள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ எங்கே பார்த்தாலும் பொதுவாக வந்து பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒரு நபரை பற்றி வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகிறது, அவங்கள பற்றி மக்கள் தேடுவது அது வழக்கம். ஆனால் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒருத்தருக்காக ஒரு மக்கள் எதிர்பார்த்து இருப்பது அப்படி என்பது அதிசயம்தான். ஸோ அந்த ரீதியில் ரவீனா அவர்களை சுற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் ஃபுல்லாகவே ரவீனா தான் டாக் ஆஃப் the social மீடியாவாக இருக்கும் அப்படி என்பது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. ஸோ ஓகே, அப்போ அப்படி இருக்கக்குள்ள Raveena versus Sandy master. So Sandy மாஸ்டருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்களோட ஒரு கொமன் கருத்து ஒன்று இருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதை கண்டிப்பாக பேசணும், சரிங்களா? நம்மளும் பார்த்தோம், திரும்ப அந்த எல்லா எபிசோடையும் ஹாட்ஸ்டாரில் போய் நம்ம திரும்ப பார்த்து போட்டு தான் வந்தோம். ஆனால் ஆமால அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அப்புறம் ரவீனா அவர்களுடைய இன்றைய பர்ஃபார்மன்ஸ் சும்மா வேற மாதிரி அரங்க மதுரும் கைதட்டல்கள் அப்படின்ற மாதிரி அது விடயம். அடுத்தது ரவீனா அவர்களை வாழ்த்த வருகின்ற பிரபலங்கள் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள், ரவீனா அவர்களுக்காக மக்கள் பண்ணுகின்ற விடயங்கள் அப்படின்னு இன்னொரு விடயங்கள் அப்படின்னு ரவீனா மயம், சரிங்களா? ஸோ நாலு டாபிக் அபவுட் ரவீனா அவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் இப்பதான் ஒரு விடயம் வைரலாக போய் கொண்டிருக்கு. அதை பார்க்கிக்குள்ள நமக்கும் வந்து மக்களோட கருத்தோட நாம் வந்து எப்பயும் அக்செப்ட் பண்றேன் இந்த விடயத்தை. அது என்ன விடயம், ஏன் மக்கள் கேள்வி கேட்குறாங்க அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் தான் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், அது என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் பிரதீப் அவர்கள் எவன் படம் ஓடினாலும் அங்கே ஹீரோ நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் மக்களே, ஒரே ஒரு ஃபோட்டோ தான். ஆனால் ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு பத்து படம் அஞ்சு படம் நடித்தவங்களுக்கு இல்லாத அளவுக்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. So the real winner of season seven Pradeep அப்படின்றத காலமே திரும்ப திரும்ப காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ பிரதீப் பேரை வச்சுதான் நீ வின் பண்ண அப்படின்ற மாதிரி அந்த காலமே எத்தனை பேர் வந்தாலும் இந்த சீசன் செவனோட சொல்லப்போனா கமல்ஹாசனுக்கு எதிராக பிரதீப் அவர்கள் ஒரு தொகுதியில நின்னா பிரதீப் தான் ஜெயிப்பார் அந்த அப்படின்ற மாதிரி பிரதீப்போட அந்த ஒரு வெறியாட்டம், மக்களோட அந்த ஒரு சப்போர்ட் வேற மாதிரி இருக்கு. அதை பற்றியும் நம்ம பேசிடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்களுடைய மனதைரியம் கண்டிப்பாக பாராட்டணும். ஏன் அப்படின்னா பல பேருக்கு இல்லாத மேச்சூரிட்டி லெவல் அவங்களுக்கு இருக்கு. மக்களை, என்னுடைய வீடியோவில் நான் கொடுக்குற அப்டேட் மூணு வருஷமா யாருனே தெரியாத ஒரு முகம், என்னோட முகத்தை தவிர வேற எதுவுமே என்னோட சேனல்ஸ் மூணு சேனல்ஸ், இன்னும் மூணு சேனல் திரும்ப வரப்போகுது, வேற சேனல் உருவாக்க போறேன். பட் இப்போ மூணு சேனலுக்கு நான் தான் அட்மினு. ஸோ யூடியூப்ல மட்டும், வேற சோஷியல் மீடியாலையும் இருக்கு, பட் யூடியூப்ல மட்டும் இது. ஸோ அப்போ என்னுடைய சேனல்ல வந்து யாருன்னே தெரியாத ஒரு ஒரு நபர் வந்து பிக் பாஸ் ரிவ்யூல சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு காரணம் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ரைட்டான அப்டேட்ஸ் அண்ட் ரிவ்யூ கொடுத்தபடியாக தான். சரிங்களா? நமக்கு வந்த அப்டேட்டின் படி ரவீனா அவர்கள் பிரதீப் அண்ணா அவர்களோட பேசியிருக்காங்க. ரவீனா அவர்களுடைய ஃபேமிலியும் வந்து பேசியிருக்கு. சரிங்களா? ரவீனா அவர்கள் நினைச்சிருந்தா சில பேர் பண்ண மாதிரி நான் பிரதீப்போட பேசினேன், பிரதீப் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டிருக்காரு, பிரதீப் நானும் இப்ப நல்ல நண்பர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு வீடியோ அஞ்சு நாளைக்கு போட்டிருந்தா ஓகே, இருக்கிற கொஞ்சம் நெகட்டிவிட்டியும் இல்லாம போயிருங்க. பட் அந்த பொண்ணு ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், சரி வருகின்ற நெகட்டிவிட்டியை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க பேசாம இருக்காங்க பாருங்க. சல்யூட் ரவீனா. சரிங்களா? அண்ட் மணி மாஸ்டரோட அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. அது பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு பார்த்தவர்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு கூட்டம் வந்து ரவீனாவை அட்டாக் பண்றதுக்கு வேற விதத்துல என்னெல்லாம் ட்ரை பண்றானுங்க. சரி அதை விடுங்க. ஓகே, நான் இதை சொல்லிக்கிட்டு ஆரம்பிக்கிறேன். So this is Raveena, very strong girl. இருபது வயசுனோ சரிங்களா? அதுல அந்த வயசுல இப்படி ஒரு மேச்சூரிட்டி லெவல்ல ஒரு தைரியமான ஒரு பொண்ணை நான் இப்ப பார்க்க. So she is great. And இன்னொன்று, பிரதீப் அவர்களுடைய அந்த இன்சிடென்ட்டோ இல்லை பிரதீப் அண்ணா அவர்களோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு வராட்டா இந்த நேரத்துக்கு ரவீனா அவர்கள் அல்லது மணி அவர்கள் தான் டைட்டில் வின்னர். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்கு ரவீனா அவர்களுக்கு அறுபது அறுபத்தஞ்சு வீத ஓட்டு இருந்துச்சு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் வச்சிருக்கேன். ஸோ இதுதான் ரவீனா அவர்களுடைய அந்த ஒரு சோசியல் மீடியா சரி பவர். சோசியல் மீடியாவில் பவர் எடுக்கிறது அப்படின்னா நம்மளுடைய திறமைக்கு தான் ரசிகர்கள் வருவார்கள், சும்மா வரமாட்டார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் வந்து பிக் பாஸ் முடிச்சுக்கிட்டு போன ஷோ தான் ஜோடி ஆயுரெடி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் இவ்வளவு ஒரு பக்கம் நெகட்டிவிட்டி இருந்தாலும் அந்த இப்போ நீங்கள் மக்கள் நீங்கள் யார் வின்னராக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னு மக்கள்கிட்ட சோசியல் மீடியாவில் எல்லா பிளாட்ஃபார்ம், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எந்த பிளாட்ஃபார்ம்லையும் வாக்கெடுப்புகள் எடுத்தா எழுபது எண்பது வீதம் வந்து ரவீனா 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 விக்னேஷ் ரவீனா விக்னேஷ் ரவீனா விக்னேஷ் தான். சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா ரவீனா அவர்களுடைய அந்த திறமை, ஒருத்தருடைய திறமை ஒருத்தருடைய நெகட்டிவிட்டியை அழிக்கும் அப்படின்னுவாங்கல்ல, கண்ணால பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவங்க நூறு வீதம் உழைப்பு போட்டிருக்காங்க, பெஸ்டா பண்றாங்க. த டெஃபினேஷன் ஆஃப் the ஷோக்கு கரெக்ட் மீனிங்கா ரவீனா அண்ட் விக்னேஷ் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ளேயே மக்கள் வாயில சொல்வது என்ன அப்படின்னா, டைட்டில் ரவீனா கையில கொடு, ரவீனா விக்னேஷ் கையில கொடு அப்படின்னு தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து ஃபினாலே வந்து இவிபி ஃபிலிம் சிட்டில ஒன்பது பதினஞ்சு போல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான் அப்டேட்டு. நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய பிரபலங்கள் வந்து வர்றாங்க. அதை பற்றிய அப்டேட் வந்து வருகின்ற கிழமைகள்ல, இந்த கிழமையில நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ ரவீனா வந்து அந்த முதலாவது இடத்துல இருக்காங்க வின்னிங்குக்கு. சரிங்களா? மக்கள் மத்தியிலும் சரி, திறமையிலும் சரி, அந்த ஷோவோட meaning, definition of the show, points வைஸும் சரி, எதை இருந்தாலும் சரி, அவங்க தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சாண்டி மாஸ்டர் அவர்கள் மூணு ஜட்ஜில் ஒரு ஜட்ஜு, இம்பார்ட்டண்டான ஜட்ஜு. ஏன்னா சாண்டி மாஸ்டருக்கு தான் அந்த டான்ஸோட அருமை தெரியும். ஸோ மீதி நபர்கள் வந்து அந்த அளவுக்கு பெருசாக டான்ஸில் இல்லை. மீனா மேமா இருக்கட்டும், ஸ்ரீதேவி மேமா இருக்கட்டும், நிக்கி கல்ராணி அவங்களா இருக்கட்டும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சாண்டி மாஸ்டர் அவர்கள் வந்து ரவீனாக்கு கமெண்ட் பண்ணுவது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி மக்களிடம் ஒரு கொமனா, ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் அந்த ஜோடி ஆயுளடியை பார்க்குற மக்களிடம் ஒரு கொமனான ஒரு வருத்தம் ஒன்று இருக்கு, சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் நம்மளும் செக் பண்ணி பார்க்கக்குள்ள அது நூறு வீதம் உண்மையாக இருக்கு. ஈவன் பிரஜ்வால் அண்ட் ரம்யா ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிவங்க. ஏன்னா ரம்யா ஸ்டெப்பை மறந்து போட்டிருப்பாங்க, டான்ஸே அவங்க அது வந்து ஒரு பெரியது ஒரு குறை. பட் அவங்களுக்கு செகண்ட் சான்ஸ் வழங்கப்பட்டது. ஸோ பிரஜ்வால் அண்ட் ரம்யா அவர்கள் வந்து என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து அந்த ஒரு வாவ் எஃபெக்ட் வந்து வரும் சாண்டி மாஸ்டர் அவர்களிடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் இருக்காங்க, காபீர் அண்ட் டோலி அப்படின்னு நினைக்கிறேன். கா அவர் காபீர் அப்படின்னு அவருக்கு வந்து அந்த ரெண்டாவது வீக் வந்து ஒருத்தர் அப்படியே பாஞ்சி அவருக்கு ஏதோ அடிபட்டு அவங்க வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸே பண்ணாமல் இருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்களும் அப்போ வெளியில் போயிருக்கணும் உண்மையான இதுபடி, சரியா? ஏன்னா இது நாக் அவுட்டு. பட் அவங்க ஃபினாலேக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வாவ் மூமெண்ட், அந்த கருத்துக்கள் கமெண்ட் எல்லாம் வேற மாதிரி வரும். இன்னொருத்தங்க இருக்காங்க, தர்ஷிகா தர்ஷனா, அவங்க விஜய் டிவி சீரியல் ஆக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு ஃபேவரிசம் வந்து அதிகமாக இருக்கே அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு கருத்து போகுது. அப்போ நம்மளும் பார்க்கக்குள்ள அப்படிதான் இருக்கு. பட் ஹோப்ஃபுல்லி சில வேளை எடிட்டிங்கில் ஏதாவது மிஸ் ஆயிட்டா அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் சாண்டி மாஸ்டர் மீது எனக்கு நூறு வீத நம்பிக்கை இருக்கு. அவர் வந்து கரெக்டாக எண்டிங்கில் வந்து எல்லாம் நல்ல மாதிரி முடிப்பார் அப்படி என்பதை நம்ம நம்புகிறோம், சரிங்களா? இது வந்து திறமையை வச்சு தான் ஒரு ஷோவே தவிர எந்த விதமான முன்பகை பின்பகை இல்லை வந்து ஒரு வேறொரு ஷோவில் நடந்த விடயத்தை வச்சு இதில் பண்ணுறது அதுக்கெல்லாம் இதில் இடமே இல்லை. ஏன்னா நூறு வீத உழைப்ப இந்த ஷோவில் ரவீனா அவர்கள் கரெக்டாக கரெக்டாக அப்படின்னா டான்ஸ்னா டான்ஸ் தான், ஜிம்னாஸ்டிக் இல்லை. டான்ஸ் வந்து ஒரு பத்து வீதமும் இருபது வீதமும், ஜிம்னாஸ்டிக் ஒரு எண்பது வீதம் எழுபது வீதம் இருந்தால் அதுக்கு பேர் வந்து இந்த ஷோவோட மீனிங்குக்கே பொருந்தாது. ஸோ இந்த ஷோவில் டான்ஸை கரெக்டாக பக்காவாக கொடுத்ததுன்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். ஸோ அது கேட்டது போல அந்த எண்டிங்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம், சரிங்களா? இது மக்களோட கருத்து. ஏன் சாண்டி மாஸ்டர் அவர்கள் ரவீனா அவர்களிடம் அந்த ஒரு பாராட்டுறதை குறைச்சிக்கிட்டாங்க, அந்த கமெண்ட் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு அதுக்கு நான் என்னோட கருத்துக்களை மக்களோட குரல்ல இருந்து நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடில் நான் இன்னும் பார்க்கல. ஸோ எனக்கு கிடைச்ச தகவல்களின்படி ரவீனா அவர்கள் அண்ட் விக்னேஷ் அவர்கள் மெய் சிலிர்க்க வச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஒன்ஸ் மோர் கேட்போம் இல்லை, அந்த அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அருமையா இருந்திருக்கு. ஒரு பா ராஜமௌலி சார் அவர்களுடைய படத்துல பாகுபலி படத்தோட ஒரு பாடலுக்கு ஒரு கொரியோகிராஃபி எப்படி இருந்திருக்கும் அந்த அளவுக்கு சசி மாஸ்டரோட கொரியோகிராஃபி அற்புதமா இருந்திருக்கு அப்படி என்பதால் அங்கே நேரில் போன சில சகோதரிகளோட பேசியிருந்தேன், அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க சிறப்பு, வெயிட்டிங் ஃபார் the episode, சரிங்களா? இன்னைக்கு ஒன்பது முப்பதுக்கு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா அவர்கள் ஓகே, திரும்பவும் சொல்றேன், பிரதீப் அவர்களுக்காக மாயா பூர்ணிமாவை ஓட விட்ட, புள்ளிகாங்க ஓட விட்ட, சவுண்ட குறை சவுண்ட குறை அந்த அர்ச்சனாவுக்காகத்தான் நான் குரலை கொடுத்தனே தவிர, நான் மட்டுமில்லை நைன்டி பர்சன்ட் பேரு பிரதீப் ஆண்டனி என்ற அந்த ஒரு பேரு அவருக்கு துணையாக இருந்தாங்க அப்படின்றதற்காகத்தான் இந்த நைன்டி பர்சன்ட் மக்கள் குரல் கொடுத்தாங்களே தவிர, எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற அர்ச்சனா அவர்கள் அதை பிக் பாஸ்ல சொல்லியிருந்தா இன்னைக்கு அவங்க வின்னர் இல்லை. சரிங்களா? நான் மாற இல்லை, நான் கரெக்டாக பேசுறேன், நான் சொம்பு இல்லை, நான் ரிவ்யூவர். ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இப்போ ரீசெண்டாக அர்ச்சனா மேம் அவர்கள் நேற்று வந்து ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருந்தாங்க, மோட்டார் பைக் ஓடுற மாதிரி ஆஃப்டர் லாங் டைம் அப்படின்ற மாதிரி கேப்ஷன் போட்டு. மோட்டார் பைக் ஓடுறது தப்பு இல்லை, ஆனால் ஹெல்மெட் எங்கம்மா அப்படின்ற மாதிரி பல மக்கள் கேட்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரு சாதாரண மக்கள் ஈவன் பணக்காரராக இருந்தாலோ இல்லை ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலோ ஏழையாக இருந்தாலோ யாருன்னே தெரியாத ஒரு முகம் ஹெல்மெட் போடாமல் போனால் அதுக்கு ஃபைன் வந்து இருக்கு. நம்ம நிறைய வீடியோக்களே வந்து பார்த்துருக்கோம், அந்த ஒரு சட்டம் ஒன்று இருக்கு, ஹெல்மெட் வந்து முக்கியம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அதுவும் பிக் பாஸ் வின்னர் பத்தொன்பது கோடி ஓட்டு அதில் வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்கள் அதில் ஹெல்மெட் போடலை, அதுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் தெரியுது, ஹெல்மெட் போடலை, ஹெல்மெட் எங்கம்மா. ஸோ உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் இது மாதிரி பண்ணுவாங்கல்ல. ஸோ ரெண்டு விதம், ஒன்று வந்து ஹெல்மெட் போடுறது உங்களோட உயிருக்கு தான் நல்லது, சேஃப்டி. அதே போல் இன்னொருத்தர் எதிரில் மோதுறவங்களும் வந்து நீங்கள் ஹெல்மெட்டை பண்ணால் அவங்க போட்டிருந்தா அவங்களுக்கும் ஒரு குற்ற உணர்வு வராது. அதே நேரத்தில் உங்களை பார்த்து பல பேர் நல்ல விடயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, எங்கே ஹெல்மெட் அப்படின்ற மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. ஸோ நானும் மக்களோட கருத்தில் உடன்படுறேன். ஏன்னா இப்போ நான் ஒரு விடயம் பண்ணால் அதை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது. பட் இப்போ ஒரு பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண ஒரு நபர், ஈவன் சீரியலில் நடித்த அர்ச்சனா மேமை விட ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் அவங்கள நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க போடுற ஒவ்வொரு ஒரு விடயத்தையும் பல பேர் பல பெண்கள் வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம பண்ணுங்கிற விடயம் அந்த ரூல்ஸ் படி நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா அது நல்லதாக அமையும் அப்படின்பதான் மக்களோட ஒரு கருத்து. என்னுடைய கருத்தும் இதுதான். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நம்ம அருகில் இருக்கிற இடத்துக்கு போகிறோமோ இல்லை தூர போகிறோமோ அது வீடியோவில் போடக்குள்ள அது வேற மாதிரி வரும். சரிங்களா? அதைத்தான் மக்கள் சொல்கின்றார்கள், நம்மளும் சொல்கிறோம். ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ உண்மையிலேயே பிக் பாஸ் சீசன் செவனுக்கு அப்புறம் அதிகமான வாய்ப்புகள் சினிமாலும் சரி வெளிநாடுகள்லையும் சரி நிகழ்ச்சிகள் கெஸ்டாக வரதா இருந்தாலும் சரி மணி அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகுது, ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவர் தான். பட் அவருடைய படங்கள் இன்னும் ஒஃபிஷியலாக வரல. ஸோ இந்த மாதம் வருமா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மே மாதம் செகண்ட் வீக்ல இருந்தது அவருடைய படங்களை நம்ம அப்டேட்ஸை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ அப்போ நம்ம இன்னொரு ஒரு மாதம் காத்திருப்போம். சரிங்களா?
அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் ஒரு போட்டோ நேற்று போட்டிருந்தாரு. ஒரு பத்து படம் நடிச்சவங்க அஞ்சு படம் நடிச்சவங்களுக்கு இல்லாத அளவுக்கு ரெஸ்பான்ஸ். அவரோட ட்வீட்டை ரீட்வீட் பண்றதா இருக்கட்டும், லைக் பண்றதா இருக்கட்டும், காமெண்ட்ஸா இருக்கட்டும், வியூவா இருக்கட்டும், வேற லெவல். ஸோ இதுவே வந்து திரும்ப திரும்ப இந்த காலம் சொல்லி சொல்லி கொண்டிருக்கு. பிரதீப் அப்படின்றவரோட வந்துடைய அந்த பவர், மக்கள் சப்போர்ட், the real மக்கள் சப்போர்ட் எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சரிங்களா? சீசன் செவனோட ரியல் வின்னர் யாரு? பிரதீப் அண்ணனிடா அப்படின்ற மாதிரி காலம் வந்து பல விடயங்களை திரும்ப திரும்ப காமிச்சு கொண்டிருக்கு. அதற்கு உதாரணம் பிரதீப் அண்ணா அவர் போட்ட போஸ்ட்டு, அதுக்கு கீழே வந்திருக்க கமெண்ட் அப்படின்னு ஒரு பெரிய மீடியாவில் இருக்க ஒரு நபர் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. பிரதீப் வர்சஸ் கமல்ஹாசன் அப்படின்னு ஒரு வந்தா மக்களோட ஓட்டு பிரதீப் தான் போகும் அப்படின்னு. அந்த அளவுக்கு பிரதீப் அவர்கள் மக்கள் அன்பு ஒரு முப்பத்தஞ்சு நாளே சம்பாதிச்சிருக்காருன்றதான் மறுக்க மறக்க முடியாத உண்மை. ஸோ பிரதீப் பக்கம் நின்றனால தான் சில பேர் டைட்டில் வின் பண்ணாங்க. இதுவும் அழிக்க முடியாத உண்மை. சரிங்களா? நன்றி.